ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். 1 யோவான் 4:4, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நமக்குள்ளாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரியவர். அவர் வல்லமை உள்ளவர். அவர் பராக்கிரமசாலியாகிய இருக்கிற தேவன். அவர் இல்லாதவர்களை இருக்கிறவர் போல அழைக்கிற தேவன். அவர் உண்மை உள்ள தேவன். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் நமக்குள்ளாய் இருக்கிறார். இதை நாம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமமே எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். யோனா என்ற ஒரு மனிதனுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது. கர்த்தர் யோனாவை நோக்கி, எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். ஆனால் யோனா இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவன் நினிவேக்கு போகாமல் தர்ஷீசுக்கு போகிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அப்பொழுது சமுத்திரத்தில் பெருங்காற்றும் கடல் உடையத்தக்கதாக, அந்த கடல் கப்பல் உடையத்தக்கதாக கொந்தளிப்பு அந்த இடத்துல உண்டாகுகிறது. பயங்கரமான சூழ்நிலை உருவாகுகிறது. ஆனால் யோனாவோ அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தான். யோனாவுக்கு தெரியும், இந்த தேவன் என்னுடைய தேவன், எனக்குள்ளா இருக்கிற தேவன், அவர் மகா பெரிய தேவன் என்பதை அறிந்திருந்தான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, யோனாவை விழுங்கும்படி கர்த்தர் ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தினார். அவன் மீனின் வயிற்றுக்குள்ளாய் கடந்து போகிறதை வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். அவன் கடலை கொந்தளிப்பை பார்த்து பயப்படவில்லை, கடலின் சீற்றத்தை கண்டு பயப்படவில்லை, கடலில் போடப்பட்டதை கொடுத்து பயப்படவில்லை, மீனின் வயிற்றுக்குள் போனதையும் பயப்படவில்லை. அப்பொழுது கர்த்தருடைய சமூகத்தில் அவன் மனம் வருந்தி கர்த்தருக்கு மன்னிப்பு கேட்டு அவன் கர்த்தரை துதிப்பது வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். இந்த நாளிலும் அவனுடைய எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் அவனோடு இருக்கிறதை அவன் அறிந்திருந்தான். அதனால தான் மீனின் வயிற்றுக்குள் இருந்து, இந்த மீனின் வயிற்றிலிருந்தும் என்னை வெளியே கொண்டு வர என் தேவன் பெரியவர் என்பதை அறிந்திருந்தான். இன்னைக்கு எந்த சூழ்நிலை நீங்கள் கடந்து போகிறீங்க? கடல் கொந்தளிக்கிற ஒரு சூழ்நிலை இல்லை, அந்த கப்பல் உடைக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, அப்படி நெருக்கத்தின் பாதைக்குள்ள கடந்து போகிறீர்களா? ஆண்டவரே, நான் மூழ்கி கொண்டு இருக்கிறேனே, என்ன நடக்கும்னு தெரியாதே, எதிர்காலம் பெரிய கேள்விக்குறியா இருக்கிறதே, இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்துக்குள்ள நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். ஒரு மீன் வயிற்றிலிருந்து யோனாவை வெளியே கொண்டு வந்து தம்முடைய சித்தம் திட்டத்தை நிறைவேற்றின தேவன் இந்த நாளிலும் உங்களை குறித்து வைத்திருக்கிற சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்ற இப்படிப்பட்ட உபத்திரத்தின் பாதைகளை கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில அனுகூலமான அனுகிரகமான வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுப்பார். நீங்க தேவ சமூகத்துல கர்த்தருக்காக காத்திருந்து கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டு துதிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவை தருவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.